வணக்கம் அன்பர்களே கேஎல் லாட்டரி விளையாடும் நண்பர்களே அளவோடு விளையாடுங்கள் என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம் இரண்டே கெஸ்ஸிங் அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள் உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம் வணக்கம் அன்பர்களே கேஎல் ஆட்டது விளையாடும் நண்பர்களே புதன்கிழமை பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபது நாலு ட்ரா நம்பர் நூற்றி ஆறு இதற்கு கொடுத்த ஆல்போர்டு நாலு ஒன்பது ஆல்போர்டு ஒன்பது பாஸ் வியாழக்கிழமை பதினைந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ட்ரா நம்பர் ஐநூற்றி முப்பத்தஞ்சு இதற்கு கொடுக்கப்பட்ட ஆல்போர்டு ஆறு நாலு ஏபிசி ஆறுநூற்றி நாற்பத்தி ஏழு ஏழ்நூற்றி இருபத்தி ஒன்று ஏபி அறுபத்தி நாலு எழுபத்தி ரெண்டு ஏசி அறுபத்தேழு எழுபத்தொன்று பிசி எழுபத்தி நாலு பன்னிரெண்டு ஏபி ஏசி பிசி அறுபத்தி நாலு நாற்பத்தாறு எழுபத்தி நாலு நாற்பத்தி ஏழு நான்கு நம்பர் எண்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு நானூ நாற்பத்தி ஏழு இருபத்தி ஒன்று இதை உங்கள் மனம் விரும்பும் வகையில் வைத்து விளையாடி வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன் இனி இதற்கடுத்து வர இருப்பது பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல நேரம் அதனையும் கண்டு உங்களுக்கு உரிய நல்ல நேரத்தை தேர்ந்தெடுத்து தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் முயற்சி செய்தால் உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம் இனி இதற்கடுத்து வர இருப்பது பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம் கிழமை குழுக்கள் நேரப்படி சூரிய ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது அதற்கேற்றால் போல் பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம் மேச ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை பகல் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை ரிசர்வ ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பதினோரு மணி வரை பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி வரை மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை பகல் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை சிம்ம ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை பகல் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை கன்னி ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி வரை துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி வரை விருச்சகம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல நேரம் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை பகல் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை பகல் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி வரை கும்ப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை பகல் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை மீன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் பனிரெண்டு மணி வரை பகல் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை அன்பர்களே அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் ஒரு மண்டலம் தொடர்ந்து கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் நூறு சதவீத பரிசு நிச்சயம் ஒரு மண்டலம் என்பது நாற்பத்தெட்டு நாட்கள் அதில் இருபத்தேழு நட்சத்திரம் பனிரெண்டு ராசிகள் ஒன்பது கிரகங்கள் உள்ளது இதை நீங்கள் கடைபிடிப்பதால் உங்களுக்கு பரிசு நிச்சயம்